ராஜராஜ சோழன் பற்றிய வரலாற்று உண்மைகள். ராஜராஜ சோழன் யார்? தஞ்சாவூர் பெருவுடையார் கோவிலை கட்டிய அதிரடி மன்னர். இதுவே ராஜராஜ சோழன். சோழ சாம்ராஜ்யத்தை தெற்கில் இலங்கையிலிருந்து வடக்கு கங்கை வரைக்கும் விரிவுபடுத்திய வீரர் பொன்னியின் செல்வர். ராஜராஜ சோழனின் உண்மையான பெயர் அருள்மொழிவர்மன். இவர்தான் பொன்னியின் செல்வர் என அழைக்கப்பட்டவர். தஞ்சை பெருவுடையார் கோவில் கற்களை சீமான் போல கட்டி வானத்தை தொட்ட கோவில். ஆயிராண்டுகள் கழியும் என்றும் நொடுங்கவில்லை. ராஜராஜ சோழனின் கட்டடக்கலை நிகரற்றது. கடல் படை. இந்தியாவின் முதல் கடற்படை கட்டிய மன்னர் ராஜராஜ சோழன். இலங்கையை வென்று சிங்களர்களை அதிர வைத்த வீரர். உத்தரமேரூர் கல்வெட்டுகள். ராஜராஜ சோழன் காலத்தில்தான் மக்கள் தாங்களே வாக்கு போட்டு தேர்ந்தெடுத்த நிர்வாகம் நடந்து வந்தது. ஆயிராண்டுகளுக்கு முன்பே ஜனநாயகம். சோழர்கள் வெளியுறவுத்துறை. தகவல் தொழில்நுட்பம் இல்லாத காலத்தில் தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேஷியா வரை சோழர் செல்வம் சென்றது. ராஜராஜ சோழன்தான் அதன் வழிகாட்டி.